இப்போ வரைக்குமே எதிர்நீச்சல் சீரியல் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது நடிகர் மாரிமுத்து தான். அந்த சீரியல்ல அவர் தான் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா நடிச்சிருப்பாரு. இயக்குனர், நடிகர் அப்படின்னு பல பன்முகங்களை கொண்டவர் தான் நடிகர் மாரிமுத்து. இவர் பல படங்கள்ல நடிச்சிருந்தா கூட சன் டிவியில ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியல்ல ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாரு. மக்கள் மத்தியில இந்த ஒரு சீரியல் மூலமா தான் ரொம்பவே பிரபலமானாரு. மாரிமுத்து கடந்த ஆண்டு மாரடைப்பு காரணமா யாருமே எதிர்பார்க்காத வகையில இறந்து போயிட்டாரு. இவரோட மறைவுக்கு சினிமா வட்டாரங்கள்ல நிறைய பேர் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தினாங்க. நிறைய பேருக்கு இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. இந்த நிலையில அகோரி கலையரசன் அப்படிங்கிறவரு சோசியல் மீடியால இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னே சொல்லலாம். அவரு மாரிமுத்துவோட இறப்பை பத்தி இப்ப ரீசெண்டா பேசியிருக்காரு. அந்த ரீசெண்ட் இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். மாரிமுத்து உடல்நல குறைவால உயிரிழந்தாரு. ஆனா அது உண்மை இல்லைங்க. அவருடைய மரணம் இயற்கையானது கிடையவே கிடையாது. மாரிமுத்து ஒரு சீரியல்ல நடிச்சிருந்தாரு இல்லையா, அந்த சீரியல் எதிர்நீச்சல் சீரியல். அது எல்லா வீடுகள்லையுமே ஓடிச்ச அந்த சீரியல். அந்த சீரியல்ல மாரிமுத்து பெண்களை திட்டியும் பெண்களை கொடுமைப்படுத்தும் விதமா அந்த ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. ஒரு நெகட்டிவ் ரோல்ல தான் அந்த சீரியல்ல அவர் நடிச்சிருப்பாரு. இதனால பல பேரை அவரை திட்டியிருப்பாங்க. அதுவும் என்ன சொல்லி திட்டியிருப்பாங்க அப்படின்னா, இவனுக்கு ஒரு சாவு வராதா, இப்படி பெண்களை டார்ச்சர் பண்றானே அப்படின்னு அபசகுனமான வார்த்தைகளை நிறையவே அவரை திட்டியிருப்பாங்க. அபசகுன வார்த்தையால தான் மாரிமுத்து இறந்து போனாரு அப்படின்னு சொல்லி அகோரி கலையரசன் வந்து சொல்லியிருக்காரு. இதனால மாரிமுத்தோட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் நல்லபடியா இறந்து போய் இறைவனடி சேர்ந்துட்டாரு, இப்ப தேவையில்லாம எதுக்கு அவரை பத்தி பேசணும், இது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களையுமே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.